வணக்கம். மிதுன ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். சனி வக்ரம் அப்படின்னா என்ன, ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் தான். உங்க ராசியிலேருந்து சனி எங்கே இருக்காரோ அந்த சனி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் டிராவல் பண்ணும்போது பூமியிலேருந்து பார்க்கும்போது பின்னோக்கி நகரும் சூழ்நிலை இருக்குது. பின்னோக்கி நகர மாதிரி ஒரு இல்யூஷன். அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வக்ரம்னு பேர். வக்ரம்னா பின்னோக்கி நகருதல்னு பேர். ஆனால் பின்னோக்கி நகராது. இதில் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. இப்போ 10இல் சனி பதவி நாசமா அப்படின்னு கேள்வி வரும். ஆனால் பதவி நாசம் கிடையாது. உங்களுக்கு இடமாறுதல் ஏற்பட்டிருக்கும். சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் சனி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. இதில் 10வதுக்கு குரு உங்கள் ராசியிலே இருக்காரு. நடுவில் வந்து அதிசாரமாக 2ஆம் இடம் போயிட்டு மறுபடியும் வக்கரகதியில் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போறாரு. இதெல்லாமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னா நற்பலன்களை தரும். உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுகின்ற மாதங்களாக இந்த 5 மாதங்கள் இருக்கும். 90% மிதுன ராசி நண்பர்களுக்கு வெற்றியையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். இதில் என்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்னா, இடமாற்றம் ஏற்படும். சொந்த வீட்டுக்கு போகிறது இல்லை ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இல்லை சொந்தமாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு நட்பு பாராட்டி உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பார். நான் பண்ணுறப்ப உனக்கு, நீங்கள் உங்களுடைய திறமை என்னன்னு எனக்கு தெரியும். உங்கள் திறமை உங்களுக்கே தெரியாது, உங்கள் திறமை உங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியாது, உங்கள் திறமை பேங்க்குக்கு தெரியாது. ஆனால் இந்த நபர் உங்களை அடையாளம் கண்டு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பார். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய இளம் மிதுன ராசி நண்பர்களுக்கு வேலையில் அமர்வு ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு மரியாதை இல்லை சார், எனக்கு மரியாதையே இல்லை சார், எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் மனஸ்தாபம், எங்கள் அம்மாவோட வாழ்க்கையில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, எங்கள் அம்மாவோட வாழ்க்கையில் ஆரோக்கிய சிக்கல் இருக்குது, இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா இப்போ அதுக்கு தீர்வு கிடைக்க போகிறது. சனி பகவான் உங்களுக்கு தீர்வை கொடுக்க போகிறார். ஏன்னா பாக்கிய சனி எதையும் கொடுக்க முடியாத இடத்துல இருந்தால் கூட கொடுக்கக்கூடிய வகையில், அதுவும் இவர் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய வகையில் அவர் பின்னோக்கி டிராவல் பண்ணுறாரு. இதில் 9ஆம் இடத்துல ராகு இருக்கார், பாக்கிய ராகு. இதில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18 வரைக்கும் குருவின் பார்வையில் ராகு இருப்பார். அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 வரைக்கும் குருவின் பார்வையில் சனி இருப்பது உங்களுக்கு ராஜயோகத்தை ஏற்படுத்துகின்றது. பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, கடல் கடந்த பயணம், சொத்து சேர்க்கை ஏற்படுதல், ஆரோக்கியத்தில் இருக்கும் குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், அலைச்சல்கள் குறைவது, உங்களுடைய உடன்பிறப்புகளால் சந்தோஷ செய்திகள் ஏற்படுவது, குடும்பத்தில் இருந்த பணப்பற்றாக்குறை விலகுவதுன்ட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்க போறார். சார், அப்ப நான் கெட்டதே கொடுக்க மாட்டாரா அப்படின்னா இருக்கு, அது இருக்கு. அது என்ன அப்படின்னா, உங்க குடும்பத்துக்குன்னு சில குழப்பங்கள் இருக்கும், ஏற்கனவே இருக்குது. அந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்யறதுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் ஒரு இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பிட்வீன் ஜூலை 28லேருந்து செப்டம்பர் 16க்குள்ளார உங்களுக்கு அந்த குழப்பம், அந்த வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல அந்த டைம்ல ஜூலை 28லேருந்து செப்டம்பர் 16க்குள்ளார தாயாருடைய ஆரோக்கியத்துல மருத்துவ ரீதியான கத்தி வைக்கிற வேலை வரும், ஆப்ரேஷன் வேலை வரும். அதனால கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இது அம்மாவுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் ஏன் உங்களுக்கே கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த சனியின் பார்வையில செவ்வாய் வர்றது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கேயாவது ஃபாரின் டிராவல் இருந்ததுன்னா செப்டம்பர் 16க்கு அப்புறம் போஸ்ட்போன் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கும் இந்த செப்டம்பர் 16க்கு மேலே போஸ்ட்போன் பண்ணிட்டீங்கன்னா எந்த விதமான சிக்கலும் கிடையாது. செப்டம்பர் 16க்குள்ளே நீங்கள் ஃபாரின் டிராவல் போனீங்கன்னா அங்கே போகிற இடத்துல you will be losing some properties. உங்களுடைய பொருட்களையோ உங்களுடைய பாஸ் ஏதாவது ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டையோ மிஸ் பண்ணுறதுக்கு, தொலைந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. So better not to take risk. நான் ரிஸ்க் எடுக்கிறதுலாம் எனக்கு ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னா போங்க, பட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அதிசார பயிற்சி, குரு அதிசார பயிற்சி ஏற்படுகின்ற அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 18 11க்குள்ளார உங்களுக்கு தன யோகம் ஏற்படும். உங்க குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குரு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய எதிரிகள் மறைந்து போவார்கள். எதிரிகள் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. உங்களுடைய வார்த்தைக்கு பயந்து அதுக்கப்புறம் உங்க பக்கமே, நீங்க இருக்கிற தசை பக்கமே வரமாட்டாங்க. அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11க்குள்ளார ஒரு பெரிய எதிரி உங்களை விட்டு அகன்றோடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் அவர் வந்து உங்க ஊரை விட்டே ஓடிடுவார் உங்களை பார்த்து பயந்துட்டு. மிதுன ராசிக்கு அவ்வளவு விசேஷமான நேரம். சொந்த தொழில் பண்ணுபவர்களுக்கு, சொந்தமாக ப்ரொஃபஷனல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், டாக்டர்ஸ், இந்த மாதிரி அட்வொகேட்ஸ், இவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியம் ஏற்பட்டு வருமான அதிகரிப்பு ஏற்படும். நீங்கள் வந்து ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருப்பீங்க, அந்த அக்ரிமெண்ட் ரிலீஸ் ஆகணும், அந்த அக்ரிமெண்ட்டில் வருமானம் வரணும், அதெல்லாம் இப்போ வர நேரம் வந்துடுது. நீங்கள் அது கூட அக்ரிமெண்ட்டில் என்ன சொல்லியிருப்பீங்க, நீங்கள் என்ன கையெழுத்து போட்டிருப்பீங்கன்னா இன்னொரு ஒரு வருஷம் கழித்து அந்த பணத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் அந்த கம்பெனிக்காரனோ இல்லை அந்த கன்சர்ன் பர்சனோ இப்போயே ஓடி வருவார், சார் தயவு செஞ்சு நீங்கள் இப்போ வாங்கிக்கோங்க, இப்போ கொடுத்துட்டேன்னா எனக்கு ஒரு பெரிய லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு வருஷம் கழித்து வர வேண்டிய பணம் கூட இந்த செப்டம்பருக்குள்ளே, இந்த அக்டோபர் நவம்பருக்குள்ளார பணம் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. சொத்து சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பழைய கடனை அடைப்பீங்க.
உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தம்பி தங்கைகள் படிக்காம இருக்காங்க, அவங்களுடைய படிப்புக்கு நீங்க உதவி செய்வீங்க. அவங்களுக்கு வேலை இல்லாம இருக்கா, வேலை கிடைக்காம இருக்கா, அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சு தருவீங்க. இப்படி ஏகப்பட்ட நற்பலன்கள் தரக்கூடிய மாதங்களாக இந்த ஜூலை டு நவம்பர் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க சொந்தமா தொழில் வியாபாரம் பண்றீங்க, பிஸ்னஸ், நீங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கீங்க, ஒரு நட்டு போல்ட் மேனுஃபேக்சரிங், ஏதாவது ஒரு AI based artificial intelligence based team வச்சுருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு டீம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பதன் மூலமாக அவர்கள் உங்கள் மீது ஒரு பற்றோடு இருப்பாங்க. உங்கள் வீட்டில் ஒரு உங்கள் பேரில் வந்து ஒரு பக்தியோடு இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு கம்பெனி நடத்துறீங்கன்னா உங்கள் இத்தனை நாளாக உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை உங்களால் கொடுக்க முடியலங்கிற வருத்தத்தில் அவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மையை அதிகரித்து உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை தரும். காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நபர்கள் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் உங்கள் பேரில், சார் நீங்கள் என்ன கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம், நீங்கள் சம்பளமே கொடுக்காட்டினாலும் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் சார். இப்போ ரீசெண்டாக ஒரு டெலி சீரியலில் பார்த்தேன், ஒரு ப்ரைவேட் சேனலில், அக்கா நீங்கள் சம்பளம் கொடுக்காட்டினாலும் நாங்கள் வேலை பண்ணுறோங்க்கா. இந்த மாதிரி யாரும் நமக்கு யாரும் ஸ்டாஃப் இல்லையேன்னு நம்ம நினைப்போம்ல, உங்களுக்கு அமைய போகிறதுங்க. மிதுன ராசிக்கு நீங்கள் சம்பளமே கொடுக்க வேணாம் சார், எனக்கு மாதத்துக்கு போயிட்டு வர செலவு, போக்குவரத்து செலவு மட்டும் கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட தவமாக தவங்கெடுந்து வேலை பண்ணுறதுக்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதங்கள் இருக்க போகிறது. ஸோ உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும், வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும், ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், தாயாருக்கு மருத்துவ ரீதியான தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போகணுன்றீங்கன்னா அது போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதற்கு உண்டான பரிகாரம்னு நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல. மாசாந்திர பலன்கள் July, August, September, October, November ஆகிய மாதங்களுக்கு உண்டான மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையே செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு மன ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், பண ஆரோக்கியம் ஏற்படும். அதற்கு உங்களுக்கு உங்களுடைய பரிகாரங்கள் துணை இருக்கும்.